வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். வரன் பார்க்கக்குள்ள சில சம்பிரதாயங்களை மேற்கொள்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சடங்காக, சம்பிரதாயமாக, ஐதீகமாக நடக்கக்கூடிய சில செயல்களை நம்ம கண்டிப்பாக பின்பற்றணும். நம்ம வரன் பார்க்கக்கூடிய அந்த சில குறிப்புகள்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்பேன். பெண்ணும் மாப்பிள்ளையும் நேரடியாக பார்க்க வைக்கணும். அதே போல் நம்மளுக்கு வந்து உசாவுதல்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். பொண்ணோட ஊருக்கு போய் கொஞ்சம் பேர் பெண்ணு வீட்டை பற்றி, அவங்க குடும்பத்தை பற்றி அரசல் புரசலாக அவங்க வந்து விசாரிப்பாங்க. அதே போல் பெண்ணு வீட்டிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து விசாரிப்பாங்க. இந்த விசாரித்தல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம குடும்பத்துக்கு தகுதியான குடும்பத்தில் நம்ம சம்மந்தம் வைக்கிறோமா, நம்ம பொண்ணுக்கு தகுதியான மாப்பிள்ளையா, நம்ம பையனுக்கு தகுதியான பெண்ணா அப்படின்னு அறிந்து கொள்வதற்கு. ஆனால் இந்த காலத்தில் அது நடக்கிறது இல்லை, ஒரு சம்பிரதாயமாக போயிடுச்சு. ஒரு மாப்பிள்ளை வீடு பார்க்க போகிறோம் அப்படின்னுக்குள்ள நம்மளுக்கு மாப்பிள்ளை இருக்கக்கூடிய ஊர் முகவரி மட்டும் பார்க்கறதில்ல, அவங்க வீட்டோட அழகை மட்டும் பார்க்கறதில்ல, வசதி மட்டும் கணக்கில் எடுக்கிறதில்ல. நம்ம வந்து மாப்பிள்ளையோட சொந்த பந்தமெல்லாம் அங்கே குழுமி இருக்கிறாங்களா, அக்கம் பக்கத்தாரெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த விழாவில் வந்து உதவி செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறது. அதே போல் பெண்ணு வீட்லேயும் பெண்ணோட சொந்த பந்தம்லாம் வந்திருக்குதா, அவங்க அக்கம் பக்கத்தார்கிட்ட எந்த அளவுக்கு பழகுறாங்க, அக்கம் பக்கத்தார்கிட்ட கலகலப்பாக நல்ல மனம் விட்டு பேசுகிறவங்களாகவும் நல்லா பழகுறவங்களாக இருந்தால் தான் அக்கம் பக்கத்தார் வந்து கலந்துக்குவாங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கணும். ஆனால் இந்த காலத்தில் வந்து சில சம்பிரதாயங்களை செய்யாமல் விட்டுறாங்க. அதே போல் ஒரு குடும்பத்தில் வயசானவர் வந்து அவர் வந்து ஒரு பெண்ணை அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வேடிக்கையாக இருக்கும். இந்த காலத்துக்கு அது காலத்தால் வந்து கரைஞ்சி போயிடுச்சு. அது காலத்துக்கு ஒவ்வாததும் கூட. தண்ணி கேட்பாங்க. தண்ணி வந்து பெண்ணு வந்து ஒரு செம்பு நிறையா கொண்டு வந்து அப்படியே கொடுத்தா இப்படியே பார்க்குவாங்களாம். ஆனால் செம்பும் ஒரு குவளையும் கொண்டாந்து கொடுத்தா நல்ல பெண்ணு அப்படின்னு அர்த்தம். அதே போல் சுண்ணாம்பு கேட்குவாங்க. சுண்ணாம்பு கலாயத்தோடு கொண்டாந்து கொடுத்தாக்கா வேண்டாம் அப்படின்றவாங்க. ஒரு வெத்தலையில் அளவாக ஓரளவுக்கு போதுமான அளவை எடுத்து கொண்டாந்து கொடுத்தா நல்ல பொண்ணு, சிக்கனமானது, குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு அப்படின்னு நினச்சிக்குவாங்களாம். அதே போல் பழைய படங்களில் பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு ஆடத் தெரியுமா பாடத் தெரியுமான்னு கேட்குவாங்க. இதெல்லாம் கால வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்ட சடங்கு சம்பிரதாயங்கள். அதெல்லாம் இந்த காலத்துக்கு ஒவ்வாது, தேவையும் இல்லை. ஆனால் நம்ம வந்து எந்த அளவுக்கு அவங்க எல்லாத்துக்கூடையும் சகஜமாக பழகுறாங்க, சுதந்திர உணர்வில் எந்த அளவுக்கு வரைமுறையோடு நடக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். இந்த காலத்தில் கண்டிப்பாக நான் சொல்கிறது ஒவ்வொருத்தருக்கு சங்கடமாக இருக்கலாம், வருத்தத்தை அளிக்கலாம், வேடிக்கையாகவும் கூட இருக்கலாம். பெண்ணோட செல்ஃபோனில் அவங்க நண்பர்கள் பேரெல்லாம் எப்படி அவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க, சொந்த பந்தத்தோட பேரெல்லாம் எப்படி பதிவு பண்ணியிருக்கிறாங்கன்னு கூட பார்க்கணும். ஏன்னா நம்ம அதில் உளவியல் காரணங்களும் நிறைஞ்சிருக்கும். விளையாட்டுத்தனமாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அளவு மீறி போகிறவங்க இருக்கிறாங்க. நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட இதில் ப்ரைவசி அப்படின்றது கிடையாது உலகத்தில். சில விஷயங்களுக்கு மட்டும்தான் அது தேவையானதாக இருக்கும். அதாவது நம்மளோட நாட்குறிப்பு ரகசியமானது. நாட்குறிப்புனா நம்ம பொய்யான தகவல் எழுதுனாலும் அது உண்மையானதாக ஆயிரும். இப்போ நாட்குறிப்பு அந்தரங்கமானது. அதே போல் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் விதிவிலக்காக இருக்கிறது அந்தரங்கம். ஆனால் பொது வெளியில் நம்ம சொந்த பந்தத்துக்கு காட்ட முடியாமல், ஆனால் சமூக இணையதளங்கள்லையும் வாட்ஸ்அப் போன்ற நம்ம சேட்டிங் இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க என்னென்னமோ பேசுகிறாங்க, அது வந்து தவறாக முடியும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு குழந்தைங்களுக்குமே அடிப்படையிலேருந்து சொல்லி தர்றது எது நல்லது எது கெட்டதுன்னு. இந்த மாதிரியான விஷயங்கள் சிலது நம்ம பேச பேச வந்துக்கிட்டே இருக்கும். வரேன்னு பார்க்கக்குள்ள கண்டிப்பாக பொண்ணு வீடு போய் பார்க்குறோம், மாப்பிள்ளை வீடு போய் பார்க்குறோம் அப்படின்னுக்குள்ள அவங்களோட குணாதிசயத்தை தான் நம்ம அங்கே நுணுக்கமாக பார்க்கறது, குறிப்பால் அறிந்து கொள்ளுதல். அந்த குறிப்பால் அறியதே நிறைய பேருக்கு தெரியுதில்லை. அதே போல் ஒரு வீட்டு விசேஷத்தில் பெரியவங்களுக்கு முக்கியத்துவம் தரணும். படிக்காதவங்களா இருக்கலாம், ஆனால் அவங்க காலத்தில் இருக்கக்கூடிய சில சடங்கு சம்பிரதாயங்களை அவங்க செய்வாங்க. அதுக்கு ஒரு நுணுக்கமான பொருள் இருக்கும். அந்த பொருளே தெரியாமல் அவங்க செஞ்சால் கூட அவங்ககிட்ட எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கணும். தேவையில்லாத சடங்கை நம்ம தள்ளி விட்டணும். அதாவது காலம் கண்டிப்பாக நல்லதையெல்லாம் ஏற்று இருக்கும், மற்றது எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடும். நல்லது மட்டும்தான் எதிர்நீச்சல் போட்டு நீந்தி வரும். நல்லதை தான் நம்ம எல்லா இடத்துலையும் தேடி எடுத்துக்கணும், கடைபிடிக்கணும். நன்றி, வணக்கம்.